வணக்கம். வணக்கம் சூரி.
வணக்கம்.
நீங்கள் புகைப்பட கலைஞராக இருக்கின்றீர்கள்.
ம்
உங்களோட பணியை பற்றி சொல்லுங்க. நீங்க எத்தனை காலமாக இதில் இருக்கின்றீர்கள்?
நான் ஊரில் இருந்த காலத்திலேயே பிடிச்சி கொண்டு ஃபோட்டோ வீடியோ செய்துருக்கிறேன். உள்ளார் இரண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு அப்புறம் இஞ்சால ஜேர்மனுக்கு வந்து ஃபோட்டோ வீடியோ செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய காலம் வந்த நாள்லேருந்தே செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் குறிப்பிட்ட காலம் தான் நாங்கள் கழகத்துக்கு மற்றது நாங்கள் கழகத்துக்கு படுத்து கொண்டிருக்கிறோம். வந்து பொறுப்பாக இருக்கிறோம் ஃபோட்டோ வீடியோ புகைப்படத்துக்கு. அது மட்டும் இல்லை, ஆன்மீக பணியத்துக்கும் ஆலயங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
உங்களோட ஆலயங்கள் சரி
புகைப்படம் புகைப்படத்தில் அது மட்டும் இல்லை, எங்களுடைய ஆன்மீக பணியகம் முன்ஸ்டரில் வழங்கு வழங்குகின்ற எங்களோட முன்ஸ்டர் ஆன்மீக பணியகம், எங்களோட கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்துக்கு அதுக்கும் நான் போட்டோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு சேவையா செய்கிறீங்களா என்ன?
இது ஒரு நான் சேவையாகத்தான் செய்கிறேன். மற்றபடி நான் இதில் காசுகள் ஒன்றும் எதிர்பார்க்கறதில்லை. நான் ஒரு சேவையாகத்தான் செய்கிறேன். முன்ஸ்டர் ஆன்மீக பணியகம், மற்றது என்ன ஒன்று சவேரியார் ஒன்றியம், அது மற்றது சவேரியார் ஒன்றியம், முஸ்லிம் ஆன்மீக பணியகம், மற்றது ஆன்மீக பணியகம் எங்களுடைய அதாவது இங்கே கேபிளாரில், மற்றது இடங்களுக்கு எனக்கு இப்படி ஃபோட்டோ கொடுக்க வேண்டும், புகைப்படம் எடுக்கிறதுக்கு தேவைகள் இருந்தால் ஃபாதர் எனக்கு அடிச்சு சொல்லுவார். அப்போ நான் அது மட்டுமில்லை, இப்போ கழகத்துக்கு நான் அதிலே ஒரு
மற்றும் மற்றது நீங்கள் பிறந்த நாள் விழாக்கள், திருமண விழாக்களுக்கும் எடுப்பதான் கண்டு கண்டிருக்கின்றேன்.
பிறந்த நாள் எடுக்கிறது, ஓ நான் ஃபோட்டோ அது வீடியோ ரெண்டும் செய்கிறோம் நாங்கள். புகைப்படம் ஒளிப்பதிவு ரெண்டும் செய்கிறாங்க. இதுவும் செய்கிறாங்க, கரோக்கே அதுவும் செய்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு சந்தோஷம், இது வந்து ஒரு சேவையாக செய்கிறது சரியான சந்தோஷமாக இருக்குது.
யா
என்றால் காசு வேண்டதையும் விட ஒரு சேவையாக செய்கிறது வந்து எங்களுக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது.
ஓ
அது இன்றைக்கு நேற்றில் நிறைய நாளாக செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து கழகம் கழகத்துக்கு வந்து புகைப்படத்துக்கு பொறுப்பாக என்ன விட்டுருக்கிறதால அதை நான் அது புகை பொறுப்பாக இருக்க முதலும் நான் அதை செய்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கு பிறகு இப்போ இதை பொறுப்பாக விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எங்களுடைய அந்த கவனம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதில் போயிருக்கு. ஆனால் நல்ல மாதிரி நடந்து கொண்டு இருக்குது. இப்போ வரைக்கும் செய்து கொண்டிருக்கும். இனி வர்ற புதுசாக வர்றவைகளுக்கு உள்ளுக்கிடம் இருக்குது. அவைகள் வந்து அவைகள் எடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் உதவி கண்டு புதுசாக வர்றவைக்கு நாங்கள் இடம் கொடுப்போம்.
ஓ
அவைகள் வந்து இந்த சேவையை தொடரலாம். ஒரு ஆள் மட்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து இன்னொரு ஆள் வந்திருந்தால் தான் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷம்.
ஓ
அப்போ நாங்களும் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கலாம். அவைகள் வரைக்கும் அவைகளுக்கு நாங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம். இல்லாட்டி அவைகள்ட்ட இருந்து நாங்கள் கொஞ்சம் கேட்கலாம், எப்படி செய்கிறது, சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் அவைகள்ட்ட இருந்து நாங்கள் கேட்போம். அவைகள் எங்களுக்கு தெரியாத எங்கள்கிட்ட கேட்போம், அப்போ நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் கேட்குற ஒரு விஷயம்தான், இந்த சேவைகளுக்கு புதுசாக வாருங்க.
ஓ நல்ல விஷயம்.
நீங்கள் வந்து நீங்களும் ஒரு உதவி செய்ய வேணுமே. இந்த கழகம் மட்டுமல்ல, ஆன்மீக பணியகம், இப்படி ஒவ்வொரு எங்களுடைய சேவைகள் செய்கிற ஒவ்வொரு இடங்கள்லையும் நாங்கள் பொது சேவைகளுக்கு இறங்கி செயல்பட வேணும்னா நான் ஆசைப்படுறேன். அது என்னுடைய விருப்பம். அதாவது வந்து ஏனென்றால் எங்களால் மட்டும் தொடர்ந்து செய்துருக்கின்றது கஷ்டம்.
ம். ஓ.
மற்ற ஆட்கள் நினைப்பினும் எப்படி இவையை மட்டும் தொடர்ந்து இருக்கணுமே, வேறு ஆட்கள் இருக்கக்கூடாதா, வரக்கூடாதா அன்னைக்கு அப்படி இல்லை.
ஆ.
யாரும் வரலாம். நீங்கள் வந்து அந்த சேவையை முறையாக உங்களால் முடியுமான அளவுக்கு உங்களை தியாகம், அதாவது வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரத்துக்கு வந்திருக்க வேணும். அது மட்டும் இல்லை, பிள்ளைகளோட இருக்கலாம் சில கஷ்டமாக இருக்கும். இது லேசான காரியம் இல்லை, ஒரு இடத்தை பொறுப்படுத்த பண்ணுறதுனா நாங்கள் அவையில பிறகு வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் முன்னுக்கு ஓடி வந்து எங்களோட வேலைகளை செய்து கொடுத்தா தான் எங்களுக்கு அந்த கொடுத்த பொறுப்பை சரியான செய்ய வேண்டிய அர்த்தம்.
ம்.
இல்லாட்டி நாங்கள் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வந்த இடத்துல அப்படி இல்லை.
ம்.
குடும்பத்தை நாங்கள் சொல்லுவோம்
நீங்கள் ஜேர்மன் நகரில் முன்சர் என்ற ஜேர்மன் என்ற
மினிஸ்டரில் நாங்கள் எல்லா இடத்துலையும் போய் எடுக்கிறோம். நாங்கள் எல்லா எல்லா மாநிலங்களையும் போய் எடுக்கிறோம். நாங்கள் மினிஸ்டர் தான் இப்போ இருக்கிறோம்.
ஆ.
மினிஸ்டர் நடக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுகளாக இருந்தாலும் எங்களை அழைப்பினும் தூரத்தில் இருந்தும் வருவினும் அவையிலும் எங்களை கூப்பிடி உதவிக்கு நாங்கள் உதவிக்கு போய் செய்திருப்போம்.
நீங்கள் என்னுடைய ம இவர் அஹ், எங்களுக்கும் எனது மகளின் பதினஞ்சாவது பத்தாவது பிறந்த தினத்துக்கும் நீங்கள்லாம் புகைப்பட ஆளராக இருந்தீர்கள். சந்தோஷம் எனக்கு.
எனக்கும் சந்தோஷம், உண்மையில சரியான சந்தோஷம்.
ஆல்பமும் வடிவா செய்த நீங்கள் அழகா.
நன்றி நன்றி
இப்ப நீங்கள் எல்லாம் முன்னேறி கொண்டு போறீங்க. உங்களுடைய சேவை தொடர எனது வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.